Hi friends, Pandian Stores serial அடுத்தடுத்த எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இனி வரப்போகிற சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம மீனா பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயங்களையும் வீட்டில் சொல்லலாம் அப்படின்னு நம்ம செந்தில் கிட்ட சொல்லி வச்சுருந்தாங்க. ஆனால் ஏற்கனவே சுகன்யா வீட்டில் வேற மாதிரி சொல்லி ஒரு சீனை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது கோமதி சொல்கிறது மூலமாக தெரியுது. நீ அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்க மாட்டே, அவங்கள மரியாதை இல்லாமல் நடத்தியிருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும் மீனா. ஆனால் ஏன் அவள் அப்படி என்கிட்ட சொல்கிறான்னு எனக்கு தெரியல. மாமாவுமே நம்பலை, நீ கவலைப்படாத, ஆனால் இந்த விஷயத்தில் நீ கொஞ்சம் உஷாராகவே இரு, நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கு எல்லாரையும் பகச்சிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. பகச்சிக்கிறதுனால என்ன வந்துடும் அத்தை, பார்த்துக்கலாம், என்ன இருந்தாலும் அரசியோட வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம், அவள் படிப்பும் முக்கியம், அதுக்காக தான் மாமா கிட்ட இதை சொல்ல வேண்டாம்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே அவங்க வந்து தேவையில்லாததை சொல்லி பிரச்சனையை பெருசு பண்ணி வச்சுருக்காங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. நீ உன் வேலையை மட்டும் பாரு, நீ யார்கிட்டயும் கெட்ட பேர் வாங்குறது எனக்கு பிடிக்காது, நீ தேவையில்லாமல் எதையும் பேசிட்டு இருக்காத சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை அப்படின்ட்டு மீனா உள்ளே போயிட்டு ராஜு கிட்ட எல்லா உண்மைகளையும் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக சுகன்யா ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம அரசிக்கு தேவையில்லாததை சொல்லிவிட்டுருக்காங்க. குமாருக்கும் அரசிக்கும் தூது போயிருக்கிறது இது ஒட்டு மொத்தமும் வந்து தெரியுது. எப்படி இதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறது, எப்படி நம்ம மாமாவுக்கு ப்ரூவ் பண்ணுறது அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. நம்ம ப்ரூவ் பண்ணி மட்டும் என்ன நடக்க போகுது அப்படின்னு மீனா வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அத்தை இதில் நீ தலையிடாதம்மா, தேவையில்லாமல் நீ கெட்டவளாகாதுன்னு சொல்கிறாங்க. தேவையில்லாமல் அத்தை சொல்கிற மாதிரி நம்ம ஏன் கெட்டவளாகணும், நம்மளே ஓடி வந்தவங்கன்னு தானே பேர் வாங்கியிருக்கோம், வேண்டாம் ராஜு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எங்கிட்ட வேற ஒரு சொல்யூஷன் இருக்குதுக்கா அப்படின்றாங்க. அப்படி என்ன சொல்யூஷன், ஏதாவது தேவையில்லாமல் பிரச்சனையில் மாட்டிக்க போகிற அப்படின்றாங்க. பரவாயில்லக்கா, நான் பிரச்சனையில் மாட்டினாலும் பரவாயில்ல, அரசி பாவம் சின்ன பொண்ணு, அவளை எப்படியெல்லாம் ஏமாற்றி வச்சிருக்கான், அவனை அண்ணன் சொல்லிக்கிறதுக்கே எனக்கு அசிங்கமாக இருக்குக்கா, இந்த விஷயத்தை நான் இப்படியே விட போகிறதில்ல, எங்கள் அப்பா கிட்ட பேச போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அப்பா கிட்ட பேசினா ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட அவர் முகம் கொடுத்து பேசுவாரா அப்படின்னு. முகம் கொடுத்து பேசணும்னா என்ன சொல்லணும், எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. கல்யாணத்தை பற்றி எதுவும் சொல்லிட மாட்டேல்ல அப்படின்றாங்க. கல்யாணத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன், என்னமோ என்னை கடத்தியோ இல்லை அவனை லவ் பண்ணி கதிரை லவ் பண்ணி தான் நான் அங்கேருந்து ஓடி வந்து அவங்க எல்லாரையும் அவமானப்படுத்திட்டேன், என்னை லவ் பண்ணி தான் அந்த குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்கு இவங்க எல்லாரும் என்னை கதிருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு தானே அவர் நினச்சிட்டு இருப்பாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறத அவருக்கு நான் போய் சொல்கிறேன், அப்போ தான் அவர் புத்திக்கு கொஞ்சமாவது உரைக்கும் அப்படின்ட்டு. அதான் அத்தைக்கிட்ட சொல்லியிருக்காருல்ல, எங்கள் வீட்டில் இருக்கிற பையனால் உங்கள் குடும்பத்துக்கோ இல்லை உங்கள் பொண்ணுக்கோ எந்த பிரச்சனையும் வராதுன்னு. அதுக்கப்புறமும் நம்ம ஏன் இதை போய் சொல்லணும், வேண்டாம் ராஜு, ஏதாவது பிரச்சனை வரப்போகுதுன்னு, என்ன எனக்கு பிரச்சனை வந்துடும்னு பயந்து ஏன் சுயநலத்துக்காக ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கஷ்டப்பட சொல்கிறீங்களா? ராஜி மட்டும் அரசி மட்டும் அந்த குமரவேலை கல்யாணம் பண்ணால் அவ்வளோதான், அவளோட வாழ்க்கையே டோட்டலாக க்ளோஸ் ஆகிடும், எனக்கு நல்லா தெரியும், அவன் கூட சின்ன வயசுலேருந்து நான் வளர்ந்துருக்கேன்ல அப்படின்லாம் சொல்கிறாங்க. ராஜி நீ நல்லா யோசிச்சிட்டியா அப்படின்றாங்க. அவர் மரியாதைக்கும் கௌரவத்துக்கும் ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு. நான் அவர்கிட்ட சொன்னாலும் இந்த விஷயத்த வெளியே கொஞ்சம் கூட கசியாமல் பார்த்துப்பாரு. ஏன்னா அவரோட மான மரியாதையை காப்பாற்றுறதுக்காக தானே அத்தை அவங்க பையனோட வாழ்க்கையை பணையம் வச்சாங்க.
அது அவருக்கு புரியட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ராஜி போகிறாங்க. போகும்போது ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் யாரும் இல்லை, மில்லுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போது நம்ம வடிவு வந்து ஃபஸ்ட்டு பேசுறதில்ல, நீ கூட என்கிட்ட பேச மாட்டேல்லம்மா, எல்லாத்தையும் தப்பாக தான் புரிஞ்சிக்கவே இல்லை, யோசிக்க மாட்டியா அப்படின்றாங்க. நான் லவ் பண்ணி ஓடி போனேன் தான், ஆனால் அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறத ஒரு வார்த்தை என்னை தனியாக பார்த்து கூட கேட்கணும்னு தோணலைல்ல, பரவாயில்ல நீங்கள் யாரும் கேட்காதீங்க, நான் பார்த்துக்கிறேன், எதிர்த்த வீட்டில் இருக்கிற கோவத்தை என் மேலேயும் சேர்த்து காட்டுறீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அங்கேருந்து போயிடுறாங்க. ஆனால் வடிவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவர் ராஜி கூட பேச முடியலையே, பேசாமல் போயிட்டோமே அப்படின்னு. அவங்க புருஷனுக்கு அவங்க உண்மையாக இருக்கணுங்கிறதுனால மட்டும்தான் பேசாமல் இருக்காங்க. பட் பிள்ளைக்கிட்டே நம்மளால் உண்மையாக இருக்க முடியலையே, எங்கே இருந்தாலும் அவன் நல்லா இருக்கணும் கடவுளே அப்படின்னு கடவுளை வேண்டிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ராஜி நேராக மில்லுக்கு போகிறாங்க. அங்கே அவங்க சித்தப்பாவும் இருக்காங்கன்னு சொல்லி பேசாமல் வந்துடுறாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா அவங்க தனியாக எங்கேயோ வண்டியில் போகிறாங்க. எங்கே போயிருக்காங்க அப்படின்னு பாட்டிக்கிட்ட விசாரிக்கும் போது தான் தெரியுது, ஏதோ கோவிலில் கூப்பிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி. சரி ஓகே அப்படின்னு கோவிலுக்கே போயிடுறாங்க. கூட சித்தப்பா போகலை, அதாவது சக்திவேல் போகலைன்னு தெரிஞ்சு போகிறாங்க. அங்கே வந்துட்டு இருங்கப்பா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் முக்கியமாக பேசணும் அப்படின்றாங்க. இந்த அப்பா இப்பான்னு என்கிட்ட பேசினேன்னா அவ்வளோதான் அப்படின்றாங்க. சரி நான் உங்களை அப்பான்லாம் சொல்லலை, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லணும் அப்படின்றாங்க. என்ன முக்கியமான விஷயம், உனக்கு என்ன என்கிட்ட பேச வேண்டியது இருக்குது முக்கியமான விஷயம் அப்படின்றாங்க. உடனே நம்ம ராஜி இருந்துட்டு, உங்கள் பொண்ணு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு இன்னி வரைக்கும் நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கீங்கல்ல அந்த விஷயத்தை பற்றி, அதுவும் எதிர்த்த வீட்டு மேலே பகை வச்சிருக்கீங்களே அந்த விஷயத்தை பற்றி அப்படின்றாங்க. அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, என் பொண்ணு செத்து ரொம்ப காலம் ஆச்சு அப்படின்றாங்க. செத்து போன பொண்ணாக இருந்தாலும் உங்கள் மான மரியாதை அந்த பொண்ணுல தானே இருக்குன்னு இன்னை வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கீங்க, அதை பற்றி தான் அப்படின்றாங்க. அது எதிர்த்த வீட்டுக்காரங்க உங்கள் மானத்தை வாங்கினாங்களா இல்லை உங்கள் மானத்தை காப்பாற்றிருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டாமா அப்படின்றாங்க. எனக்கு புரியல, அப்படி எதுவாக இருந்தாலும் சீக்கிரமாக சொல்லிட்டு கிளம்பு அப்படின்றாங்க. சொல்கிறேன், நான் வந்து யாரோ ஒரு பையனை காதலிச்சு ஓடிப்போனேன், அது கதிர் தான் அப்படின்னு நீங்கள் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அது இல்லை விஷயம். கண்ணன்ற ஒரு பையனை தான் நான் காதலிச்சுக்கிட்டு இருந்தேன், அது கதிருக்குமே தெரியும், அவன் கூட அடிக்கடி நான் பேசியிருக்கேன், அதை கதிர் பார்த்துருக்கான். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஓடி போனது யாருக்குமே தெரியாது, ஈவன் கதிருக்குமே தெரியாது. அவங்க அங்கே எதுக்காக வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. அங்கே வந்து என்ன அந்த பையன் ஏமாற்றிட்டு என் நகையெல்லாம் தூக்கிட்டு ஓடி போயிட்டான். திரும்பவும் நான் வீட்டுக்கு வந்தேன்னா ஒரு பையன் கூட ஓடி போனா ஏமாந்து போய் வந்திருக்கானா, அப்போ என்னை எப்படியெல்லாம் ஊருக்குள்ளே பேசுவாங்கல்ல, உங்கள் மானமும் மரியாதையும் கொடி கட்டி பறந்துடும்ல, அப்படியெல்லாம் எதுவும் நடந்துடக்கூடாது. தன்னோட அண்ணனுக்கு கௌரவம் ரொம்ப முக்கியம், இந்த விஷயம் தெரிஞ்சால் தூக்கில் தொங்கிருவாரு அப்படின்னு அந்த அம்மா அந்த அண்ணன் மேலே இருக்கிற பாசத்தில் தம் பையனவே அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. முறைக்காகவோ சொத்துக்காகவோ இல்லை மறுபடியும் ஒட்டிக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவோ கிடையாது. அந்த பொண்ணால் அந்த குடும்பத்துக்கும் எந்த அவமானமும் வந்துடக்கூடாது.
என்னால் தான் அந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு. இப்போ திரும்பவும் ராஜியால் அந்த குடும்பம் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக என் அத்தை உங்கள் தங்கச்சி இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. அதுவும் குடும்பத்தில் யாருக்கும் தெரியாமல், கட்டின புருஷனுக்கு கூட இன்னமும் அந்த விஷயம் தெரியாது. கூட இருந்தது மீனாக்கா, நான், கதிரா, எங்கள் அத்தை, அவ்வளவுதான். மற்றபடி இதில் வேற எதுவும் உங்களை ஏமாத்திடுறதுக்கு நடந்துடல. இப்போவும் சொல்கிறேன், அவங்க என் போக இருந்த மானத்தை காப்பாற்றிருக்காங்க. நான் ஒரு வேளை திரும்பி வந்திருந்தேன்னா நான் ஓடி போனேன், நகையை தொலைச்சிட்டேங்கிறத தாண்டி ஒரு பையன் கூட ஓடி போய் கெட்டு போய் வந்திருக்கேன்னு எல்லாரும் பேசியிருப்பீங்க. அதனால நீங்கள் என்னன்னாலும் தப்பான முடிவு தானே எடுத்திருப்பீங்க. அது எதுவும் நடக்க விடாமல் பண்ணியிருக்காங்கப்பா உங்கள் தங்கச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு அவர். இப்போ ஃபீல் பண்ணி பிரயோஜனம் இல்லை. நீங்கள் வேணா அவங்கள பற்றி யோசிக்காமல் இருக்கலாம், ஆனால் அவங்க அண்ணன் அண்ணன்னு ஒரு நாள் கூட யோசிக்காமல் இருந்ததில்லை. 30 வருஷமாக அம்மாவையும் பிள்ளையையும் பிரித்து வச்சுருக்கீங்க. அந்த பாவத்துக்கு தான் உங்களை பிரிஞ்சு நான் இருக்கேன். நீங்கள் பெற்ற ஒரே பொண்ணு உங்களை பிரிஞ்சிருக்கேன். என் மேலே நீங்கள் எவ்வளோ பாசமாக இருப்பீங்க, எவ்வளோ பாசமாக இருந்தீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ கூட உங்கள் மனசில் ஓரமாக நான் இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது தூண்டி விட்டு உங்ககிட்ட வந்து ஒட்டிக்கலான்றதுக்காக நான் இதை வந்து சொல்லலை. குமார் தேவையில்லாமல் அரசு விஷயத்தில் தலையிடுறான். என்னை வந்து நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், என்ன என் மூலமாக உங்கள் எல்லாரையும் அவங்க ஏதோ அவமானப்படுத்திட்டாங்க அப்படிங்கிறதுக்காக பழி வாங்குறதா நினச்சி குமார் அரசி கூட பழகிட்டு இருக்கான். ஆனால் அது தப்பு, அந்த மாதிரி எதுவும் நடக்கலைன்னு உங்ககிட்ட சொல்கிறேன். குமார்னால அரசிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நீங்கள் சொன்னீங்களாமே அத்தைக்கிட்ட, எங்கள் குடும்பத்தினால உங்களுக்கு எந்த அசிங்கமும் வந்துடாது, கஷ்டப்படுத்திட மாட்டோம் அப்படின்னு. ஆனால் திரும்பவும் காலேஜில் போய் குமார் மீட் பண்ணியிருக்கான் அரசியை. இதெல்லாம் எதுக்கு, தேவையில்லாத விஷயம் தானே. நீங்கள் அவனை கண்டிச்சு வைங்க, அப்படி இல்லாட்டினா வேற ஏதாவது பண்ணுங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அரசிக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களால பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அவருக்கு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் ஆயிடுது. ஆனால் அவங்க கிட்ட ராஜி அப்படின்னு சொல்லி கட்டி தழுவி அழணும்னு ஆசைப்படுறாரு. இருந்தாலும் அவரோட தன்மானம் தடுக்குது, சுயமரியாதை. ஏன்னா பொண்ணு என்ன இருந்தாலும் ஓடி போயிருக்கால, அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் வேணா கோமதினால நல்லது நடந்திருக்கலாம். பட் ராஜி வந்து வீட்டுக்கு தெரியாமல் ஓடி போனோம்னு நினச்சிருக்காங்கன்றது தானே உண்மை. அது மட்டும் இல்லை, நகையை ஏமாந்துருக்காங்க, அதனால ஏகப்பட்ட பிரச்சனை வந்திருக்குன்னு. கதிரை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டோம், நல்ல பையனாச்சே, நல்ல பையன் தான் என் பொண்ணுக்கு அமைஞ்சிருக்கான், நான் ஏதோ எங்கேயோ பண்ண புண்ணியம் தான் என் பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் உள்ளுக்குள்ளே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் வரேன்ப்பா அப்படின்ட்டு கிளம்புறாங்க. கையை நீட்டுறாரு ராஜிமா அப்படின்னு கூப்பிடுறதுக்கு. ஆனால் கையை இறக்கிடுறாரு, அவருக்கு மனசு வரலை. ஆனாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ப ஆரம்பிச்சிட்டாரு, இனிமேல் அந்த குடும்பத்துக்கு நம்மளால் எந்த அவமானமும் வரக்கூடாதுன்னு. ராஜியையும் கோமதியையும் மனப்பூர்வமாக மன்னிச்சிட்டாரு. பட் அவர் மன்னிச்சிட்டாருன்னு தெரிஞ்சதுனாவே சக்திவேல் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டார், தேவையில்லாத பிரச்சனை பண்ணுவார், மரியாதையே கொடுக்க மாட்டார், என்னென்ன பிரச்சனைலாம் பண்ணுவார் அப்படிங்கிறது முதற்கொண்டு நம்ம முத்து வந்து யோசிச்சிட்டாரு. பட் இந்த விஷயத்த மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு மாரிக்கிட்ட மட்டும் சொன்னாலாச்சும், சாரி வடிவுக்கிட்ட மட்டுமாவது சொன்னாலாச்சும் அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, மறைமுகமாவது மக கிட்ட பேசிப்பாங்க. அது எதுவுமே பண்ண மாட்டார் இவர், கௌரவத்துக்காக தான் இருப்பாருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் ராஜி பேசினதுனால வேற ஏதாவது இம்பாக்ட் இங்கே நடக்க போகுதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.